சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே. தமிழ் வணக்கம். தமிழ் மொழியின் பெருமையை பற்றி அறிந்து கொள்ள ஒரு சிறிய எடுத்துக்காட்டினை கூறுகிறேன். வே என்ற ஒற்றை தமிழ் எழுத்திற்கு மறைத்து வைத்தல் என்பது பொருளாகும். வே என்ற எழுத்தை வைத்து உருவாக்கியுள்ள வார்த்தைகளின் பொருள் என்ன அறிந்து கொள்வோமா? வேர் மண்ணுக்குள் மறைந்திருப்பதால் தான் வேர் என்ற பெயராயிற்று. வேடன் யார் அது? மறைந்திருந்து தாக்குபவன், அவனே வேடன். வேலி சுற்றி மறைத்து பாதுகாப்பது வேலி. வேதம் மறைப்பொருள். நம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய அனைத்து பொருளையும் மறைத்து எடுத்துக்காட்டுகளோடு வாழ்வியல் செய்திகளோடு கூறுவது மறைப்பொருள். வேட்டி உடலை மறைத்து மானத்தை காப்பது, அதனால்தான் வேட்டி. வேகம் கண்ணுக்கு தெரியாத வேகத்துடன் பாய்ந்து ஓடுவது, அதுவே வேகம். வேம்பு கசப்புத்தன்மையினை தமக்குள்ளே மறைத்து வைத்திருப்பதுதான் வேம்பு. வே என்ற ஒற்றை எழுத்துக்கே இவ்வளவு பெருமை இருக்கும்போது தமிழ் மொழிக்குள் இன்னும் எவ்வளவோ பெருமை. வாருங்கள், அடுத்த காணொளியில் அறிவோம். நன்றி.